ஆதாரமே சோசியல் மீடியா தானாம். சர்வதேச மீடியாவில் மீண்டும் மீண்டும் அசிங்கப்படும் பாகிஸ்தான் அமைச்சர்கள். ஆபரேஷன் சிந்தூரை இந்திய ராணுவம் வெற்றிகரமாக நடத்தி முடித்தது. இந்த வெற்றியை பொறுக்க முடியாத பாகிஸ்தான் பொய்களை கட்டவிழ்த்துவிட்டு இருக்கிறது. சர்வதேச மீடியாக்களிலும் அந்நாட்டு அமைச்சர்கள் பொய்களை அள்ளி வீச முயல்கிறார்கள். இருப்பினும் அங்கு கேட்கப்படும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் தொடர்ந்து அசிங்கப்பட்டு வருகிறார்கள். பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள 9 தீவிரவாத முகாம்களை குறிவைத்து இந்தியா ஆபரேஷன் சிந்தூரை வெற்றிகரமாக நடத்தியது. இதில் சுமார் 100 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். மிக துல்லியமாக நடந்த இந்த தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை. இந்திய ராணுவத்தின் இந்த வெற்றியை பொறுத்து கொள்ள முடியாமல் பாகிஸ்தான் பொய்கள் மீது பொய்யாக பரப்ப முயன்று வருகிறது. சர்வதேச மீடியாக்களில் நேரடியாக அந்நாட்டின் அமைச்சர்களே பங்கேற்று உண்மையை மறைக்க முயல்கிறார்கள். ஆனால் சர்வதேச மீடியாக்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் பாகிஸ்தான் அமைச்சர்கள் அவமானப்படுவது தொடர் கதையாகவே மாறிவிட்டது. அப்படித்தான் இந்தியா குறித்து தவறான தகவல் பரப்பி அமெரிக்கா மீடியாவில் லைவ் ஷோவில் அசிங்கப்பட்டுள்ளார் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப். இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூருக்கு பின் நேற்று பிரபல அமெரிக்க ஊடகமான CNN செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்தார். இந்த நிகழ்ச்சி லைவாக ஒலிபரப்பப்பட்டது. அப்போது ஆபரேஷன் சிந்தூரில் இந்திய போர் விமானங்களை பாகிஸ்தான் தாக்கியதாக பொய்களை அள்ளி வீச ஆசிப் முயன்றார். ஆனால் அப்போது குறுக்கிட்ட செய்தியாளர் அதற்கு ஆதாரம் கேட்டார். அப்போது ஆசிப் எந்த ஒரு ஆதாரத்தையும் தரவில்லை. மாறாக அவர், நீங்கள் சோசியல் மீடியாவை பார்க்கவில்லையா? சோசியல் மீடியா முழுக்க இது பத்தி தானே இருக்கு, அதை பாருங்க என்று சொல்லியிருக்கிறார். அப்போது குறுக்கிட்ட செய்தியாளர், இங்கே சோசியல் மீடியாவில் பரவும் கதைகளை பற்றியெல்லாம் நான் கேட்கவில்லை, உங்களிடம் ஆதாரம் இருக்கிறதா என்றே கேட்கிறேன். உதாரணத்திற்கு நீங்கள் சீன ஏவுகணையை பயன்படுத்தினீர்களா? என்ன ஆயுதம் யூஸ் செய்தீர்கள் என்று கேட்டார். இதை சற்றும் எதிர்பார்க்காத ஆசிப் முகத்தில் ஈ ஆடவில்லை. பாகிஸ்தான் தாக்கியதாக சொல்லும் அவர் எந்த ஜெட் விமானத்தை பயன்படுத்தியது என்பதை கூட சொல்ல முடியாமல் திணறினார். இதிலும் அவர் அந்நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் என்பது குறிப்பிடத்தக்கது. லைவ் ஷோவில் அசிங்கப்பட்ட அமைச்சர் ஆசிப், இந்த மோதல் போராக மாறவும் வாய்ப்பு இருக்கு, அது இது என சொல்லி சமாளித்தார். பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் ஆசிப் லைவ் ஷோவில் இதுபோல உளறி கொட்டுவது இது முதல் முறை இல்லை. முன்னதாக கடந்த சில வாரங்களுக்கு முன்பு இதுபோல பிரிட்டன் செய்தி நிறுவனமான ஸ்கை நியூஸிற்கு அளித்த பேட்டியில் தீவிரவாதிகளுக்கு ஆதரவு அளித்து வந்ததை அவர் ஒப்புக்கொண்டார். கடந்த 30 ஆண்டுகளாக மோசமான செயல்களை செய்து வந்ததாக குறிப்பிட்ட அமைச்சர் ஆசிப், அது தவறுதான் என்றும் இதனால் இப்போது அவதிப்பட்டு வருவதாகவும் கூறியிருந்தார். மேலும் இவர் மட்டுமில்லை, பாகிஸ்தானின் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சர் அட்டா உல்லா தரார் என்பவரும் சமீபத்தில் ஸ்கை நியூஸில் பொய் சொல்லி மாட்டிக்கொண்டார். அதாவது பாகிஸ்தானில் தீவிரவாத முகாம்களே இல்லை என்றும் இந்திய மக்கள் பயன்படுத்தும் இடங்கள் மீதே தாக்குதல் நடத்தியதாக அவர் கூறியிருந்தார். மேலும் பாகிஸ்தானில் எந்த காலத்திலும் தீவிரவாத முகாம்கள் இருந்ததே இல்லை என்றார்.
அப்போது குறுக்கிட்ட செய்தியாளர், பாதுகாப்பு அமைச்சர் ஆசிஃபே 30 ஆண்டுகளாக தீவிரவாதத்திற்கு ஆதரவாக இருந்ததாக சொன்னாரே, நீங்கள் ஏன் மாற்றி சொல்கிறீர்கள் என்று கேட்டார். இதை சற்றும் எதிர்பார்க்காத அமைச்சர் தரார் நேரலையில் ஏதேதோ உளறி சமாளித்திருந்தார். இந்தியாவுக்கு எதிராக சர்வதேச ஊடகங்களில் பொய்த் தகவல்களை பரப்ப முயலும் பாகிஸ்தான் அமைச்சர்கள் லைவ் ஷோவில் இதுபோல அசிங்கப்படுவது தொடர்கதையாகி வருகிறது.